நெல்லை பாளையங்கோட்டை வஉசி மைதானத்தில் குடும்பத்துடன் பொழுதுபோக்க வந்த காவலருக்கு அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. தகராறை தட்டிக் கேட்டபோது காவலர் முகமது ரஹமதுல்லாவை வெட்டிய கும்பல் தப்பி ஓடியுள்ளது. அரிவாள் வெட்டில் காயம் அடைந்த முகமது ரஹமதுல்லா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை வஉசி மைதானம் வளாகத்தில் மாநகராட்சி சிறுவர் பூங்கா அமைந்துள்ளது. இங்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மாலை முதல் குழந்தைகள், குடும்பத்தினர் கூட்டம் அதிகமாக இருந்தது. இரவு 9 மணி அளவில் அங்கு நின்றிருந்த இளைஞர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது அங்கு குடும்பத்தினருடன் வந்திருந்த போலீஸ்காரர் அவர்களை தட்டிக் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் கோபம் அடைந்த கும்பல் போலீஸ்காரரை சரமாரியாக அரிவாளால் வெட்டியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பாளையங்கோட்டை போலீசார் பூங்காவுக்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். இதற்கிடையே போலீஸ்காரர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்று விட்டதாக தெரிகிறது. அரிவாள் வெட்டில் ஈடுபட்ட இளைஞர்களும் தப்பி ஓடிவிட்டனர். இதையடுத்து பாளையங்கோட்டை போலீசார் விசாரணை நடத்தி தப்பி ஓடியவர்களை தேடி வருகின்றனர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் மாநகராட்சி பூங்காவில் தாக்குதலை தட்டிக் கேட்ட போலீஸ்காரரையே அரிவாளால் வெட்டிய சம்பவம் நெல்லையில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.